தனோ, என்ன செஞ்சிருக்க? கிச்சன் ஃபுல்லாக ஒரே நெய் வாசனையாக இருக்குது. அப்படி என்னதான் செய்கிற? ஸ்வீட் எதுவும் செய்கிறியா?
ஸ்வீட்லாம் செய்யலை, வெண்பொங்கல் தான் செய்கிறேன்.
அப்புறம் என்ன செய்கிற? வெண்பொங்கலை இவ்வளோ வாசனையாக செஞ்சிருக்க. சரி செய் பார்க்கலாம்.
வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து ஒரு 2 வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு 5 கப்லேருந்து 6 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, அதை வந்து இந்த மாதிரி நல்லா துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் இதுலேயே. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுங்க. 3 விசிலில் நல்லா பொங்கல் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது தாளிக்கிறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய், 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். வெறும் நெய் மட்டுமே நீங்கள் போட்டு தாளிச்சிங்கன்னா பொங்கல் வந்து கெட்டியாகிட்டே தான் இருக்கும். நம்ம எண்ணெய் கூட சேர்ந்தாதான் அப்படியே நல்லா பொல பொலன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 முந்திரி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு முந்திரியை வந்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்து இந்த சூட்லேயே இந்த முந்திரி இன்னும் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இப்போ பொங்கல் வந்து நம்ம ப்ரெஷர்லாம் அடங்கி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கோம். இந்த டைமில் நம்ம முந்திரி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த பொங்கல் 6 நாளும் இதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே வாயில் வச்சதுமே பொங்கல் கரையிற மாதிரி நல்லா மிருதுவாக அப்படி சூப்பராக இருக்கும்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு போல. பார்க்கவே தலை தலைன்னு சூப்பராக இருக்கு. சரி வேமாத்தா சாப்பிடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கு பார்க்கவே, இப்பயே சாப்பிடணும் போல தோணுது.
அப்படியா? ஆமாம், எப்பயுமே நான் பொங்கல் செஞ்சால் அப்படி தான் இருக்கும். எல்லாருக்குமே நான் செய்கிற பொங்கல்னால் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க.